Tamil Janam நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். தமிழ் திரை உலகில் தேசியம் தெய்வீகம் என்கின்ற பொருளிலே கவிஞர் கண்ணதாசன் அவர்களை குறித்து பார்த்து கொண்டு வருகிறோம். கண்ணதாசன் கிருஷ்ண பக்தர். அது பல தெய்வங்களை பற்றி அவர் எழுதியிருக்கிறார். வாசி வாசி என்று வாசித்த தமிழும் என்று சிவா சிவா என்று அப்படிலாம் சிவபெருமான். ஆனால் இந்து தர்மத்தில்தான் ஒரு கான்செப்ட். இவ்வளவு தெய்வங்கள் இருக்கின்றன. நடனமாடுகிற சிவபெருமான் எடுத்தாலே சிவபெருமான் லிங்க வடிவத்தில் இருக்கிறார், சிவபெருமான் நாகராஜராக இருக்கிறார், சிவபெருமான் நடராஜராக இருக்கிறார், சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரராக இருக்கிறார். எப்படிலாம் இல்லை, என்ன என்ன அருமை, அற்புதம். அவர் கிருஷ்ண பக்தர். அந்த கான்செப்ட் என்ன அப்படின்னு கேட்டால், நம்முடைய இதயம் இருக்கிற, நாம் பிறந்து வந்திருக்கோம். இந்த பிறக்கும் பொழுதே நான் கல்கத்தாவில் பிறந்தேன், சென்னைக்கு வந்தேன். ஆனால் சில இடங்கள்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் எனக்கு தெரியுமே, இப்போ வேறு ஜென்மத்தில் இங்கெல்லாம் வந்திருக்கேன். சில தெருக்களுக்கு போவேன், அடடடடா எப்போ இங்கே வந்திருக்கோமே அப்படி தோணும். அதுபோல் கண்ணதாசன் அவர்கள் கண்ணனை பிடித்து கொண்டார். அதற்கு பேர் கான்செப்ட் இஷ்ட தெய்வம். எப்படி என்னடா ஒரு தெய்வங்கள், தெய்வம் இருக்கா இல்லையான்னு பார்க்கணும். இஷ்ட தெய்வம். இஷ்ட தெய்வம்னா நாம் பல ஜென்மத்தில் பிறந்து வணங்கி நாம் பல பல குடிமைன்னு திருவள்ளுவர் ஒரு இது வச்சுருக்கார். எல்லாரும் ஒன்றுன்றாங்க. குடிமைன்னு என்ன எழுதுறாருன்னா, நல்ல குடும்பத்தில் பிறந்தவன் எழுதுறார். நல்ல குடும்பத்தில் பிறந்தவனுக்குத்தான் இந்த குணம் இருக்கும் என்று சொல்கிறார். எல்லாரும் ஒன்று கிடையாது. நல்ல குடும்பத்தில் பிறந்து மக்களுக்கு சேவை செய்வதையே தன்னுடைய குணமாக கொண்டு நியாயம், நேர்மை, நாகரீகம், பண்பு என்று வாழ்ந்த குடும்பங்கள் உயர்ந்தவை. எல்லாரையும் ஒரே மாதிரி ஆக்கிட முடியாது. இது ஜாதி விஷயம் இல்லை, பண்பு விஷயம், குணங்களுடைய விஷயம். பெரிய ஜாதி இருக்கிறோம் மட்டமாக இருந்திருக்கலாம், சாதாரணமாக இருக்கிறோம் உன்னதமாக இருந்திருக்கலாம். கையெடுத்து கும்பிடணும். அப்படி அந்த இஷ்ட தெய்வம் அந்த குடும்பத்தில் பிறந்து, கண்ணனை வழிபட்ட குடும்பத்தில் பிறந்து, தானும் பல ஜென்மங்களில் கண்ணனை வாழ்த்தி வணங்கி அவர் தமிழ் cinema உலகத்திலேயே தமிழ் திரைப்பாடலானாலும் அது கண்ணன்மயமாக ஆக்கி விட்டார். முடியுமா? cinema அது எத்தனையோ முறையில் பணங்கள்லாம் வரும், எப்படி எப்படியோலாம் வரும், முயற்சிகள்லாம் ஆகும். அப்படிப்பட்ட ஒரு இடத்துலையும் கண்ணனுடைய சாநித்தியத்தை உருவாக்கினார். நான் ஒரு இடத்துல எழுதினேன், கண்ணதாசன் என்ன பண்ணார், முன்னாடி கூட சொல்லியிருக்கேன்.
ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு அப்படி சொல்லும் பொழுது அவர் அது தன்னுடைய பிரகடன பாடல் ஆயிடுத்து. ஆனால் அது ஓமர்கையாம் பாடல் அப்படி. ஓமர்கையாம் அப்படி அப்பப்போ இந்த மதுரசத்தினுடைய பெருமையை சொல்லுவார், அப்பப்போ உலகத்தினுடைய நிலையாமையை சொல்லுவார், அப்பப்போ அழகிய பெண்களுடைய குண நலன்களை சொல்லுவார். அப்படி சொல்கிற ஒரு தோரணையில் அவர் எழுதினது. அந்த மாதிரிலாம் எழுதினாலும் அவர் கடைசியில் எங்கே சுகத்தை அனுபவித்தார், எங்கே சுகத்தை கண்டார்? திறப்பதோ ஒரு சிந்தனை கதவு அப்படின்னார். அவோ எங்கே இவன் சிங்காரத்தில் கூட காமச்சுவையில் கூட கடைசியில் ஒரு சிந்தனை கதவு திறந்து, அது எந்த இடம் திறக்க வேண்டும்? தெய்வீகத்திற்கு தான் போக வேண்டும். தெய்வீகத்திற்கு புறம்பாகி இந்த உலகத்திலே எதுவுமே கிடையாது. தெய்வத்திற்கு புறம்பாக யாரும் வெளில போக முடியாது. ஏன்னா தெய்வம் இல்லாத இடமே கிடையாது. தவறாக புரிஞ்சுக்கிட்டா திருத்தி திரும்பி வர வேண்டியதுதான். அதனால் அந்த இஷ்ட தெய்வம் அப்படிங்கிற கான்செப்டில் வந்து அந்த இஷ்ட தெய்வம் கண்ணன் எப்படி இருக்கிறான்? நாம் நடராஜர் வந்து நடனமாடி கொண்டிருக்கிறார், கலைவாணி வீணை வாசித்து கொண்டிருக்கிறாள். அதுபோல் நம்முடைய கண்ணன் குழலை வாசித்து கொண்டிருக்கிறார். குழல் எடுத்து கண்ணன் அன்று சொன்னது. அவன் குழல் தான் வாசிக்கிறான், இசை தான் வாசிக்கிறான். ஆனால் அந்த இசை என்ன சொல்லுது? குழல் எடுத்து கண்ணன் அன்று சொன்னது, கீதையிலும் அதுதான் உள்ளது. கீதையில் இருக்கிற தத்துவம்லாம் இருக்கே, அதுதான் குழல்ல இசை வழியாக வருது, இசைமயமாக வருது. அதில் அந்த பசு இனங்களெல்லாம் நம்ம மனிதன் தான் கற்றுக்கிற, மனிதன் கேட்குறானோ இல்லையோ, அந்த குழல் எடுத்து வாசிக்க தொடங்கி விட்டாலே அங்கே பசுக்கள் எல்லாம் சூழ்ந்து கொள்ளும். அந்த இசையை கேட்பதற்கு காது அப்படியே தூக்கி கேட்கும். அப்படிப்பட்ட கண்ணன் வாசிக்கக்கூடிய குழலுக்கு அவனுடைய சங்குக்கு பேர் பாஞ்சஜன்யம்னுவாங்க. இந்த மாதிரி இதுக்கு கூட சில பேர்கள் இருக்குது, சில பேர் சொல்கிறாங்க. ஆனால் அதனுடைய பொதுவாக அந்த மூங்கில் குழாயில் தொலை போட்டிருக்கிறது, அதுக்கு வந்து ஒன்று வேணு என்று சொல்லுவார்கள், ஒன்று முரளி என்று சொல்லுவார்கள், வம்சி என்று சொல்லுவார்கள். இந்த மாதிரி அந்த குழலை வாசிக்கிறான். அதை அவர் என்ன சொன்னார்? பகவானே, நீ இந்த குழல்ல வாசிக்கிற, புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே. அது மூங்கில்கள் தான் கொடுத்தது அந்த புல்லாங்குழலை தொலை போட்டு மூங்கில் தான் கொடுத்தது. ஆனால் அந்த மூங்கில்கள் கூட புல்லாங்குழல் ஆன பிறகு மட்டும் கண்ணனை வாசித்தால் போராது, சுவாசித்தால் போராது. அங்க இடத்துல ஆண்டாள் கேட்குறா, கற்பூரம் நாருமோ. கண்ணன் வந்து இதை ஊதுறான், பாஞ்சஜன்யத்தை சங்க ஊதுறான். சங்கே கண்ணன் ஊதுகிற பொழுது அவனுடைய சுவாசத்தினுடைய மனம் அது கற்பூரத்தை போல் மனம் வீசுகிறதா? கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ, திருப்பவளச் செவ்வாய்தான் தித்தித்திருக்குமோ, மறுப்பொசித்த மாதவன் தன் வாய்ச்சுவையும் நாற்றமும் விருப்புற்று கேட்கின்றேன் விளம்பாழி வெண்சங்கே என்று ஆண்டாள் கேட்டார். ஆண்டாள்னா கண்ணதாசனுக்கு வந்து உயிர். கோதை ஆண்டாள் தமிழை ஆண்டாள் அப்படின்னு தமிழை ஆண்டவளே அவதான் என்று சொல்லக்கூடியவர். எவ்வளவு மரியாதை! அப்படி இருக்கக்கூடியவர் அந்த குழல் நாதம் மட்டும் இருந்தால் போதாது. அந்த குழலை எது கொடுத்தது? புல்லாங்குழல் கொடுத்தது. அவை கூட பகவானுடைய புகழை பாட வேண்டும். அப்படின்னா என்ன அர்த்தம்? உயர்ந்த அளவிலே கண்ணனை உபாசனை செய்பவர்கள் இருந்தால் மட்டும் போராது, அனைத்து மக்களும் கண்ணனுடைய பெருமையை நினைந்து, அவனுடைய காருண்யத்தில் நினைந்து, அவனுடைய அருளை அனுபவிக்க வேண்டும். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே. புல்லாங்குழல் சொன்னால் போராது, என் பகவானுடைய பெருமையை எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே, வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே, புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன். எப்படி ஆசைப்பட்டார் பாருங்க. அதற்கு இது 1975ஆம் ஆண்டு எந்த புண்ணியவான்கள் அதை நினைத்தார்களோ அது ஹெச்எம்பியில் என்ன பண்ணாங்கன்னா, இவர் வந்து cinema வில் கண்ணன் கண்ணன்னு சொல்கிறார், இவர் வந்து ஒரு தனி பாடலில் பக்தி பாடலாக கண்ணனை பற்றி பாட வேண்டும், அதை நாம் ஒரு அழகான இசை பிழையாக உருவாக்க வேண்டும் என்று ஹெச்எம்பியில் நினைத்து ஏவிஎம்க்கு தான் எல்லா அந்த பாடகர்கள் எல்லாருக்கும் அங்கே அவங்க செய்ய முடியும், ரெக்கார்டிங் ஸ்டுடியோவும் உடனே அங்கே இருக்குது, ஹெச்எம்பிலையும் இருக்குது, அப்படி இருந்தால் இதை பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதை பண்ண பொழுது தான் எத்தனையோ பேர் பாடினார்கள். டிஎம்எஸ் கண்ணதாசன் விஸ்வநாதன் அப்படிங்கிற இதில் புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களேங்கிறது வந்து எப்படிப்பட்ட ஒரு சக்தி அது அதில் அமைந்திருக்கிறது. அதை தான் சொல்லுவார் கண்ணதாசன் சொல்லுவார், எத்தனையோ தொண்டைகள் வரலாம், ஆனால் ஒரு சௌந்தரராஜனுடைய தொண்டையைப் போல் இனி தமிழ்நாட்டில் வருவது அரிது.
என்று அறுதியிட்டு மலேசியா, சிங்கப்பூர்ல எல்லாம் சொல்லியிருக்கார். அப்படி சொன்னவர் அந்த விஷயத்தை சொல்லிட்டு வரார். வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே, கங்கை கங்கைன்னு சொல்லுவார். அவர் யமுனை நதிக்கரையில் இருந்தாலும் கங்கையை கூப்பிடுவார்னா கங்கை ரொம்ப புனிதமானது அப்படிங்கிறத நாடு முழுக்கும் ஒரு அறிந்திருக்கிறதன் காரணமாக அந்த கங்கையை சொல்லி அதனுடைய புனிதத்தன்மையை அவர் சொல்லுவார். பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே அப்படி ஒரு பாட்டு போகிறது. குறிப்பாக தமிழர்கள் கவனிக்க வேண்டிய ஒரு இடம், ஒரு சரணம் என்னவென்றால், குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன், திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன் அப்படின்னு அவர் சொல்லும் பொழுது இந்து சமயத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு தன்மையை நமக்கு முன்னே கண்ணனை காட்டி நிறுத்துகிறார் கண்ணதாசன் அவர்கள். அது என்ன அப்படின்னா, கோயில் வழிபாடு என்கின்ற மிக முக்கியமான தன்மை. என்னுடைய ஒரு பெரிய ஒரு ஞானி சொல்லுவார், நீ கோவிலில் போய் கும்பிட கூட வேணாம், சும்மா அங்கே போய் அரை மணி நேரம் உட்காந்துட்டு வா அப்படின்னு சொல்லுவார். கும்பிடுறது நான் வேணான்னு சொல்லலை, அப்படி ஒரு நிலை இருந்தால் எப்படி வேண்டுமானாலும் அங்கே செல் என்று சொல்லுவார். அப்போது அர்ச்சாவதாரம்ங்கிற கான்செப்டு நம்மளுடைய சமயத்தில் கோயில், அந்த கோயிலில் ஒரு மூர்த்தி பகவானுக்கு செய்து, அந்த குருவாயூர் மூர்த்தியில் ஒரு நாராயண பட்டத்திரின்னு அங்கே இருந்தார். அக்ரே பஷ்யாமின்னு ஒரு பெரிய ஃபேமஸான ஸ்லோகம், அது கேரளத்தில் அவ்வளவு ஃபேமஸ் அது. அந்த ஸ்லோகத்தில் நாராயண பட்டத்திரி அந்த காலத்தில் நாராயணியம் அப்படிங்கிற மிக உயர்ந்த ஒரு சம்ஸ்கிருத நூலை எழுதினார் பாகவதத்தினுடைய விஷயத்தை. அப்போது அனந்தராம தீட்சிதர் சொல்லுவார், அவர் என்னெல்லாம் ஒவ்வொரு ஸ்லோகமும் எழுதிட்டு குருவாயூரப்பன்ட்ட கேட்டாராம். இப்படி கேட்டு, குருவாயூரப்பா, அந்த காலத்தில் நீ ராமனாக அவதரித்த போது இப்படி செய்தாயாமே, இதெல்லாம் உண்மையா என்று கேட்டாலாம். சுவாமி ஆமான்னாள் அப்படின்னு சொல்லுவார் அவர். அப்படின்னா என்ன அர்த்தம்? பகவானோட பேசி, அந்த குருவாயூரப்பனோட பேசி தொடர்பில் இருந்து அவர் அதையெல்லாம் உண்மைகளையெல்லாம் அறிந்து இருக்கிறார்னு அர்த்தம். அப்போது அந்த கோயிலில் நாம் வழிபடக்கூடிய அந்த மூர்த்தி இருக்கிறதே, அது உயிர் பெற்று நமக்கு தெய்வம் என்றால் அது தெய்வம் அப்படின்னா, குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன். எத்தனையோ ஆயிரம் பாட்டு அப்படியே பூன்னு அற்புதமான மெலடிகளை கொடுத்த சிவாஜி கணேசன் அவர்கள் சொல்லுவார், கேவி மகாதேவன்னா மெலடி கேவி மகாதேவன் பார். அந்த மகாதேவன் என்ன சொல்லுவார்? குருவாயூரப்பா குருவாயூரப்பா அப்படிம்பார். அந்த குருவாயூரப்பன் கொடுத்தது தாண்டா எல்லாம். அவன் மிஞ்சி நான் ஒரு வார்த்தை போடலை, ஒரு மெலடி போடலை, ஒரு ஸ்வரம் போடலை என்று சொல்லுவார். அப்படிப்பட்ட அவருடைய அருள், அந்த பகவான் அந்த கோவிலில் கும்பிடுறதனுடைய அருள். ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். மதுரா நகரத்தில் இருப்பானா, அதை அவுரங்கசீப்லேருந்து பல பேர் அழித்தார்கள். இன்றைக்கு கிருஷ்ண ஜென்மஸ்தான் அப்படின்னு கிருஷ்ணருக்கு ஒரு உயர்ந்த கோவில் அங்கே உருவாகுமா அப்படின்னு நினைக்கவே இல்லை நம்ம நாட்டில். இப்படி ஒரு கோவிலை அழித்துத்தான் இன்னொரு வழிபாட்டு ஸ்தலம் கட்ட வேண்டும் என்று அல்ல. எல்லாம் வந்து எல்லா மதங்களையும் மதிக்கிறோம் என்பவர்கள் தானாகவே பிறருக்கும் வழிவிடலாம், மற்றவர்கள் இணக்கமாக இருக்கலாம். இந்த விஷயத்தை அவர் சொல்லும்போது ஒரு கொடி, அங்கே 3 சன்னதிகள் உண்டு மதுராவில், அதில் ராதையும் கண்ணனும் இருக்கிற சன்னதி ஒரு கொடி சொல்கிறார். திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். போகும்போது எங்கள் நாதனே ரங்கநாதனே எண்ணிலாதவர் ஏத்தும் பாதனே, அழகன் என்பது உன்னை மட்டுமே, நான் காண்பதுன் கண்ணை மட்டுமேங்கிற மாதிரி அவர் கண்களை காட்டினார் ராமானுஜர். யாருக்கிட்ட? என்னுடைய மனைவியினுடைய கண்களை விட அழகான கண்களை நான் இந்த உலகத்தில் காணவில்லை, அவளுக்கு நான் அடிமை என்று ஒருவர் வில்லிதாசன்கிறவர் சொன்னார். அப்படியா, என்னோட வார்னார். பார், பகவானுடைய கண்ணை பார். அந்த கண்ணை பார்த்தார். தெய்வீகமான அந்த திவ்யமான கண்களை பார்த்து அவர் இறைவனுடைய அருளை உணர்ந்தார். ராமானுஜர் காட்டினால் பார்க்காமல் இருக்க முடியுமா? ஆகவே கண்ணதாசன் அவர்கள் நம்முடைய கோயில் வணங்குகிற முறையை, நாம் கோயில்களிலே அந்த தெய்வத்தை அன்போடு வணங்குகிற பொழுது நம்முடைய ஆத்மா ஏற்றம் பெறுகிறது, நம்முடைய வாழ்க்கை நலம் பெறுகிறது, செமையெல்லாம் நமக்கு கிட்டுகிறது என்பதை இந்த அற்புதமான புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே பாடலிலே நமக்கு தந்து சென்றிருக்கிறார் நம்முடைய கவியரசர் கண்ணதாசன் அவர்கள்.